அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
அதாவது வந்து எங்களுடைய பங்கு பங்காளிங்களில் நிலத்தாண்டே பொங்கல் வைப்பாங்க.
வைக்கட்டும்.
அது அவங்கவுங்க நிலத்தாண்ட அங்கங்கே அந்த கணத்துக்கார மேலே வச்சு கல் வச்சு கும்பிட்டுன்னு இருந்தாங்க.
வச்சு வச்சு இந்த எவனா பேனை கல்லெல்லாம் எடுத்துன்னு வந்து கழுவி கிழுவி குங்கும மஞ்சள் வச்சு கும்பிடுவான் சாமி சாமின்ட்டு.
ஆ வச்சு வச்சுருப்பாங்க வச்சுருந்தாங்க வச்சுருந்தாங்க.
ம் சொல்லு.
அது அப்படியே ஒரு சில வருடங்கள் போய்க்கினே இருந்தது.
ஆ
இதில் ஒரு நாள் என்னுடைய வாலிப வயசுல என்னடா நம்ம இவ்வளோ தொலை போகிறோமே, இங்கே அங்கங்கே போய் கும்பிட்றாங்களா, அது ஒரு நிலை ஆக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணேன், எல்லாருக்கிட்டையும் கூப்பிட்டு பேசி ஒரு அஞ்சு ரூபா நான் அவங்ககிட்ட ஒரு கூடைக்கணும் வாங்கி அதை உருவாக்கி ஒரு இடமா நிலைநிறுத்திட்டேன்.
ஆ ஆ என்ன நிறுத்துன?
அந்நியம்மன்ற கோவிலை
ஒரு ஒரு கல்லாக வச்சு கும்பிட்டது நீ கோயிலாக கட்டி வச்சிட்டியா?
இல்லை கோவிலாக கட்டிட்டேன்.
நல்ல வேலை. அது இன்னும் ரொம்ப சௌகரியமான வேலை.
கோவிலாக கட்டிட்டேன்.
ஏன்னா மாதம் மாதம் போய் கல் தேடுவாங்க, அது இல்லாமல் போயிடுங்க.
அந்த அன்னியம்மன் கோவிலுக்கு வந்து இப்போ அந்த அபிஷேகம் இந்த ச மா மாலை பண்ணுறதெல்லாம் வந்து நான் தான் அது பண்ணின்னு இருக்கிறேன். இது வரலையும்
பூ பூஜாலி ஆகிட்டேன். ஆ சொல்லு சொல்லு.
இது வரலையும் அதை பண்ணின்னு இருந்தேன். இப்போ கடவுள் வந்து எனக்குள்ளே தான் இருக்கிறாருன்னு போது இப்போ அதிலேருந்து நான் விடுபடலாமா இல்லை அது தொடரலாமா?
ஆ அது உன்னுடைய சொந்த விஷயம்.
இல்லை, ஏன்னா நான் அதை உருவாக்குனது நான்.
ஏன்னா ஒருத்த ஒருத்தன் பொண்டாட்டி அடி தள்ளி புருஷனை அடிக்குது. அவன் வந்து என்ன கேட்குறான், சாமி என் பொண்டாட்டி எப்போ பார்த்தாலும் என்னை அடிச்சுக்கினேக்கிறா, ஆனால் நான் விட்டுட்டு போனால் எனக்கு அசிங்கமாக இருக்கும், பொண்டாட்டியை விட்டு வந்துட்டான்ட்டு, அதனால் விட்டுட்டு போட்டால் வேணா வேணாம். நீ விட்டுட்டு போதும் விட்டுட்டு போவாதும் உன் சவுக்குண்டப்பா நடு ரோட்டில் கூட விட்டு போனேன். அது மாதிரி நீ பூஜை பண்ணா பண்ணு, பண்ணல போய் எனக்கு என்ன போச்சு?
இல்லை, பூஜைன்றது பண்ணிடுறாங்க.
ஆ
நான் அவங்க கடா வெட்டுறதுலாம் அதை ஏற்றுக்கிறதில்ல. அப்பத்துலேருந்தே நான் விடுறது இல்லை சாமி, நான் அதை ஏற்றுக்கிறதே இல்லை.
வெட்டுங்க வெட்டு. ஆ நமக்கு நம்ம பழக்கமே எல்லாத்தையும் கொன்று தூண்டுறது தானே பழக்கம்.
நான் கடா வெட்டி ஒரு அறுபது எழுபது கடா வெட்டி அன்னதானம் போடுவாங்க.
மிருகம் மாதிரி தானே ஆகிட்டோம் நம்ம.
உண்மை உண்மை அது
மனுஷன் மாதிரியே வாழலையே.
அதுதான்
மிருகத்துக்குன்னு சில உணவுகளை படைச்சிருக்கிறான் இறைவன், மனுஷனுக்குன்னு சில தானியங்களை படைச்சிருக்கிறான் இறைவன். இதை சாப்பிட்டீங்கன்னா சாந்தமாக இருப்பட, இடிக்கிறது குத்துறது கடிக்கிறது இதெல்லாம் துணினா நீ அப்படியே ஆகிடணும். அதனால தான் இப்போ எல்லாரும் இந்த மாதிரி கதியில் போயின்னுக்குறோம். உன்னோட உயிர் துடிக்குது, அதை துடிக்க துடிக்க அறுக்கிறோமே, நம்ம கையில் ஒரு பீடி நெருப்பு பட்டு போனால் துடிக்கிறோமே, அது மாதிரி அதுக்கு இருக்காதான்னு சிந்தனையே இல்லையே. இவன் எங்கேருந்து கடவுளை கும்பிட்றது?
அதான் அது எனக்கு ஏற்றுக்கல, நான் என் மனசு இடம் கொடுக்கல.
ஆ அவங்களுக்காக போய் வெட்டின்னுக்கிற.
இருந்தாலும் அவங்க அதை வெட்டுறாங்க. இல்லை, நான் வெட்டுறதில்லை, இது வரையும் இல்லை சாமி, இல்லை அது நான் கடவுளோட பார்த்துட்டு வந்துடுறேன்.
வெட்டு வெட்டு, இந்த போயிட்டியாங்க. ஆ ஓ, அங்க கடவுள் இருக்கிறாரா?
அபிஷேகம் பார்த்துட்டு அபிஷேகம் அந்நியமானது அபிஷேகம் பார்த்து
இதெல்லாம் பார்த்துட்டு இங்க வந்துக்கிற பாரு, நீ இல்லாத இடத்துல எவ்வளோ கொடுமை இது.
அதுதான் அதான் உணர்ந்து வந்துட்டேன்ட்டு நான் உங்ககிட்ட
கடவுளை அங்கே உட்கார வச்சுட்டு இங்கே வந்து உட்காந்துங்கிறியப்பா நீ.
அதுதான் இவ்வளவு நாள் அதை தயங்கிட்டேன்.
நான் எங்கெங்கேயோ தேடுறேன்ப்பா, இன்னும் கடவுள் என் கண்ணில் படமாட்டான்ப்பா. இருந்தாலும் நீ அங்கேயே உட்கார வச்சுட்டு இங்கே வந்துக்கிற.
அதுதான் அதை விட்டு அது இதுக்காக இருக்கு. அப்படி தான் இந்த பாதைக்கு வரணும்னு வந்துட்டேன்.
இந்த மாதிரி இந்த மாதிரி கற்பனையில் கடவுளை கும்பிட்டுன்னுக்கிறீங்க.
அதான் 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 அது அவ்வளோ நாள் அவ்வளோதான் ஓடிடுச்சு டைமு. அப்புறம் இன்னொரு டவுட்டு சாமி,
நான் பல வீடியோவில் உனக்கு உயிருன்னு ஒன்று இல்லைன்னா அண்ணியம்மா வருவாங்களா இல்லை அத்தம்மா வருவாங்களா?
உயிர் தான் நமக்கு எல்லாமே.
அப்போ உன் எது கடவுள்?
ம் உயிர் தான் கடவுள்.
அப்போ அங்கே போய் அண்ணியம்மா பெரியம்மா நீட்டு கும்பிட்டுன்னுக்கிற.
அது இந்த கடவுளை தானே உணர்த்தி இருக்குது இப்போ எனக்கு. அதுக்கு முன்னே எனக்கு எந்த கடவுள் உணர்த்தலையே.
ஓ, அதுதான் சொல்லிச்சா உன்னை இங்கே போக சொல்லி.
எனக்கு உன்னுடைய யூடியூப்பை பார்த்த பிறகு தான் இந்த கடவுளை தான் போய் அடையணும்.
யூடியூப் தான் செல் தானே சொல்லிச்சேன், அந்நியம்மா சொல்லலையே.
செல்லுதான் அதுதான் சொல்லி அதுதான் தான் உன்னை வந்து பார்த்ததுல தான் என் மனநிலை மாறி போய் ஒரு நிலை ஆகிட்டேன்.
ஆண்டவ ஆ ஒரு நிலை ஆகிறது அவ்வளோ விளையாட்டாக்குது உனக்கு.
போ இங்கே தான் போகணும், இங்கே தான் இருக்கிறேன்.
எல்லாத்தையும் ஒரு நிலை ஒரு நிலைன்னுக்கிற.
உண்மை உன்னு
ஒரு நிலையான மகா நீ மனுஷனா எங்கேயா இருப்பான்?
இல்லை உன்னுடைய பக்கமாக வரணுன்றதுனால.
என்னுடைய பக்கமா வா, இவ்வளோ பேரும் வந்துக்கிறாங்க.
ஆ
நாளைக்கு போகும்போது அந்த ஆளுக்கு வேற வேலை கத்தி கிடக்குறான்ட்டு போக போகிறாங்க.
இல்லை இல்லை அப்படி இல்லை சாமி. உங்கள் மனசு உங்கள் நீங்களே சொல்லிடுங்க, மனசு இடம் கொடுத்தாதான் அங்கே வருவீங்க.
எவ்வளோ பேர் தெரியுமா?
அந்த மனசுலன்னா உங்கள் மனம்தான் மனம்தான் அந்த மனசு
எல்லாம் மனம்தான். உலக வாழ்க்கையில மனம்தான்.
அந்த மனம்
அதனால்தான் அகஸ்தியர் ரொம்ப அழகா சொன்னார், நாலே வரியில சொல்லிட்டாரு. மந்திரம் கந்திரம் தந்திரம் சாமி கீமி எல்லாம் நாலில் தண்டக்குது, உன் மனசில் தண்டக்குதுன்ட்டார். மனம் அது செம்மையானால் மந்திரம் ஜபிக்க வேண்டாம், மனம் அது செம்மையானால் மூச்சை அடக்க வேண்டாம், மனம் அது செம்மையானால் வாசி உயர்த்த வேண்டாம், மனம் அது செம்மையானால் மந்திரம் எல்லாம் செம்மையாமானார். மனசு சரியா நின்று போச்சுன்னா எல்லா மந்திரமும் உனக்கு அடிமைடான்ட்டார்.
அடிமை. அதான்
மனசு நிற்கலைன்னா நீ எல்லாம் செய்யணும்டான்ட்டார் இல்லையா?
ஆமாம் சாமி.
அது மாதிரி பட்டினத்தார் சொல்றாரு, க எப்பவுமே மனசு வந்து நீ எதை செய்திருந்தாலும் கடவுள் மேலே வச்சுக்கப்பா மனசை, மற்றதெல்லாம் பொய்யான விஷயம், கடவுள் மெய்யான விஷயம் அப்படின்ட்டு. அதனால சொல்றார், எத்தோள் செய்தாலும் ஏதவத்தை பட்டாலும் முத்தர் மனம் மோனத்தை, இது கைவீசி கதி விளையாடி வந்தாலும் தாதி மனம் நீர்க்குடத்தை அப்படின்னு. க குடத்து மேலே குடம் அடிக்கணும் பொம்பளை பசங்க கையாட்டிக்கின்னு பேசிக்கின்னு வந்தால் கூட குடம் விழாது தலையிலேருந்து.
ம் அவங்க அவங்க நினைவுக்குள்ள அது மாதிரியா இருக்கும்.
நம்ம எதனா ஒன்று வச்சோம்னா தொப்புன்னு போட்டு உடச்சிட்டு போடுவோம் வீட்டுக்கு.
ம்
அப்போ காரணம் என்னடான்னா நினைவு அது மேலே இருக்குதுடா, அது ஆயிரம் பேசின்னு வந்தால் கூட ஒன்றும்.
அது மேலே ம்
அது மாதிரி உலகத்தில் நீ எதை செய்துக்கின்னு இருந்தாலும் உன் மனசு கடவுள் மேலே இருக்கட்டும், அதுதான் கடைசி வரைக்கும் வரும் உனக்கு. மீதி இந்த உலகத்தில் எதுவுமே வராது. மீதி எதுவுமே உன் கூட வர்றது இந்த உலகத்தில் எதுவுமே கிடையாது. உன் உடல் உன் கூட வரப்போறதில்லை.
ம்
எவனா செத்தா உடலும் கூட போகுமா?
போகாது.
சித்தர்களை தவிர மகான்களை தவிர மனுஷன் உடம்பு எவன் உடம்பும் மறையாது. மண்ணில் போட்டு தான் புதைக்கணும்.
ம்
அப்படிப்பட்ட உன் உடலையே கடவுள் ஏற்றுக்கலையே, நீ வச்சுக்கிற சொத்து சுகத்தை ஏற்றுக்க போகிறான். உலகத்தில் இறைவன் எல்லாத்தையும் படைச்சு கொடுத்துக்கிறான். நல்லா வாழும், சந்தோஷமா வாழும், நாலு பேருக்கு மகிழ்ச்சியோட வாழும், நாலு பேருக்கு கொடுத்து வாழும், எடுத்து வாழாத அப்படின்னு இறைவன் கொடுத்துருக்குறான். நீ வாழ்ந்துட்டு முடிச்சுட்டு விட்டுட்டு போகணுமே தவிர ஒரு புடி மண்ணை இது வரைக்கும் உலகத்தில் ஒருத்தன் கூட எடுத்தவன் கிடையாது.
முடியாது, முடியாது அது.
அப்புறம் எந்த எங்கே உந்து எங்கே இருக்குதுங்க? வாழ்ந்துன்னுக்குறோம், அவ்வளோதான் இங்கே.
சரி சாமி, இன்னொரு டவுட் சாமி.
ஆ சொல்லுப்பா.
இந்த உறங்கும் போது திசை பார்த்து உறங்கணும்னு சொல்கிறாங்க, அது அது எந்த முடிவுன்னு தெரியல.
ஆமாம், சாகும்போது கூட நான் கூட தேடுறேன் எந்த திசையில் சாகணும்னு போட்டு. இந்த இமயமலை பக்கம் தலையை வச்சுன்னு படுன்றாங்க என்ன.
அதுதான். ம்
நான் சொன்னேன் இலைம இமயமலை பக்கம் தலை வைக்க மாட்டேன், கால் தண்ணிட்டு வேணா. யோ நீனா ஏடா கூடமா பேசுகிறேன்றாங்க. ஏன்னா எனக்கு சாவு வரும்போது அது எந்த திசையில் பத்துங்கன்னு போதா?
இல்லை, அது எந்த திசை இருந்தாலும்
பைக்கில் போய்க்கின்னு இருக்கிற பஸ்ஸுக்காரன் ஏற்றுனான்னா எந்த திசையில் போகிறேன்னு ஏற்றுறானா? ஆ
இல்லை, அது இல்லை, அது நடக்கிறது நடந்தே தான் தீரப்போகுது.
பின்ன இது என்ன திசை வாழுது? எல்லா திசையும் இறைவனுடைய படைப்பு.
முடியும். ஆமாம்,
எது திசை உனக்கு? எது கிழக்கு, எது மேற்கு, எது வடக்கு, எது தெற்கு?
இறைவனுக்கு எல்லாம் ஒன்று.
எல்லாம் இறைவன் படைச்சது. இல்லை எதில் பார்த்துருந்தா நீ நீ ஒரு சும்மா ஒரு பூச்சி கூட கணக்கு கிடையாது உன்னை. அப்புறம் திசை பார்த்து படுத்து உன்னை காப்பாற்றிக்கலாம்னு நினைக்கிறியா? எந்த திசையில் பார்த்தாலும் போட்டுருவாங்க கவுரு, ஞாபகம் வச்சுக்கோ.
நாம் மகான்களோட வாழ்க்கை வாழ்க்கை சரித்திரம்லாம் நிறைய படிச்சிருப்போம். எல்லாருமே எல்லா மகானும் என்ன பண்ண இறைவனை தவிர இன்னொரு பக்கத்துக்கு போகவே மாட்டாங்க. ஆனால் நம்ம ஐயா ஒருத்தர் தான் நீ உலக வாழ்க்கையை வாழணும் அப்படின்னா எப்படி வாழணும், இகத்தை பற்றியும் பேசுவார், பரத்தை பற்றியும் பேசுவார். இதை வந்து உலகத்தில் எந்த மகானும் செய்யலை, அதுக்கு தேவையும் இல்லை. ஆனால் ஐயா வந்து எப்பா நீ ஆன்மீகம் தெரியுது தெரியல அது வேற விஷயம், இப்படி தான் வாழ போனா நீ வாழ்க்கை வா முழுசாக நல்லபடியாக வாழணும்னா அதுக்கும் நான் வழி சொல்கிறேன். இல்லை வாழ்க்கை போதும் சாமி, நான் வேற ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கணும், ஆன்மீகம்னா என்ன தெரியும்னா அதுக்கும் வழி சொல்கிறேன். இப்படி ரெண்டு விதமான கோணத்துலேயும் ஒருத்தர் நின்று சொன்னாருன்னா நம்ம ஐயாவுக்கு மட்டும்தான் அந்த பெருமை உரித்தாகும். அவர் சொன்னதுக்கப்புறம் தான் இந்த விஷயத்தை இப்படி கூட யோசிக்கலாமா அப்படின்ற இதுவே நமக்கு தெரிய ஆரம்பிக்கும். அது வரைக்கும் நம்ம வந்து ஒரு முரட்டுத்தனமாகவே யோசிப்போம். ஆனால் அவர் வந்து எல்லாத்தையும் கடந்து ஒரு மூணாவது மனுஷனாக உன் பிரச்சனையை அணுகுனா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி நமக்கு ஒன்று ஒன்றுத்துக்கும் வழிகாட்டியிருக்காரு. இந்த மாதிரி ஒரு மகன் இந்த உலகத்தில் இப்போதைக்கு யாரும் இல்லை. சரிங்களா?
உலகத்தில் உள்ள ஐயாவுடன் சீடர்களுக்கும் இங்கே ஆசிரமத்தில் இருக்கும் இங்கே வந்திருக்கும் அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எல்லோருக்கும் ஆத்ம வணக்கம்.
ஆத்மானு ஐயா.
ஆத்ம வணக்கம் சாமி. மனம் மனத்தனில் ஒடுங்கி என் மாயையெல்லாம் நீங்கி என்னுள் தூய ஒளி கிளம்பி என் துன்பமெல்லாம் தீர்த்து தாயை காட்டி தந்தையுடன் சேரவும் அருள் புரிய வேண்டும் பராபரமே. ஓம் குரு விஷ்ணு குரு பிரம்மா குரு மகாதேவ சம்போ நம சிவாய சிவாய நம. ஓம் ஓம் குரு நித்யானந்த சுவாமி மலரடி திருவடி சரணம் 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 சரணம். சாமி, போன மாதம் நீங்கள் பௌர்ணமியில் ஒரு கோரிக்கை ஒன்று வச்சுருந்தீங்க.
ம்
நம்ம எந்த செயலை செஞ்சாலும் அந்த செயலாகவே நீ மாறி அதில் உன்னுடைய செயலை மனம் ஃபுல்லாக அதில் ஈடுபாட்டோடு இருந்தால் கொஞ்சம் அந்த மனம் அதுக்குள்ளே ஒடுங்கும். அது எத்தனை பேரால் நீங்கள் முயற்சி பண்ணீங்க? இப்போ ஒரு நம்ம ஒரு பல் துலக்கணும் கூட அந்த பல் துலக்கிறோங்கிறோட நினைவோடு பல் துலக்கணும். இப்போ டிவி பார்த்துக்கிறோம், டிவி பார்த்தோம் அந்த நினைவோடு இருக்கிறோம். வாகனம் ஓட்டுறோம், வாகனம் ஓட்டுறதோடு அந்த நினைவோடு இருக்கிறோம். தொழில் செய்கிறோம், அந்த தொழிலோடு செய்கிறோம். அப்போ இந்த செயலெல்லாம் செயல் புரியும் போது அப்போ நம்ம அன்றாட வாழ்க்கையில் நம்ம இந்த மாதிரி சராசரி வாழ்க்கையில் நம்ம மனம் ஒடுங்கணும் அப்படின்னா மனம் மனத்தினில் ஒடுங்கிய மாயெல்லாம் நீங்கின்ற மாதிரி ஐயா சொன்ன மாதிரி இந்த மனமது செம்மையானால் மந்திரங்கள் ஜபிக்க வேண்டாம், மனமது செம்மையானால் வாசியை உயர்த்த வேண்டாம், மனமது செம்மையானால் மூச்சை அடக்க வேண்டாம், மனமது செம்மையானால் மந்திரமெல்லாம் செம்மையாமே அப்படின்னு சொன்னபடி ஐயா வந்து அந்த மனம் ஒடுங்கிறதுக்கு தான் இந்த பாடத்தை கொடுத்துருக்கிறாரு. அப்ப நம்ம அந்த பாடத்துக்குள்ள ஐயா கொடுத்த பாடத்தை வந்து நம்ம வந்து தினந்தோறும் தீவிர பயிற்சி பண்றதுக்கு நம்ம முயற்சி எடுக்கும் போது என்னுடைய உதாரணமாக நான் என்ன வச்சு சொல்லும் போது ஒரு அரை மணி நேரம் உட்காரும் போது பேய் விரிச்சாட்டி மனம் அந்த அளவுக்கு நம்மளை பாடப்படுத்திட்டு அப்ப தினந்தோறும் இந்த செயலை ஐயா கொடுத்த பாடத்தை கொஞ்சம் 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 கொஞ்சமா இந்தந்த செயலில் மாற்றி இப்படி இப்படிலாம் எதை எதை நீங்கள் பேசும்போது அதை கவனமாக கவனிக்கிறது, ஒரு செயல் புரியும் போது அதை கவனமாக அதிலே செய அதிலேயே நம்ம மன நாட்டத்தை அதிலேயே செயல்படுத்துறது, இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக அதில் நம்ம செயல்புரியும் போது நம்ம மனம் கொஞ்சம் கொஞ்சம் அடங்கி இன்னைக்கு ஓரளவுக்கு இன்னைக்கு நம்ம வந்து மூணாவது பாடம் வாங்கியிருக்கிறேன். மூணு வருஷமாக ஒரு பாடத்தை ஒரு ப ஒரு வருஷம் விதமாக வாங்கி கிட்டத்தட்ட இப்போ ஒன்றரை மணி நேரம் ஓரளவுக்கு பண்ணுற அளவுக்கு மனம் ஒடுங்கி பக்குவப்பட்டு ஓரளவுக்கு உட்காந்துருக்கிறேன்னா அதுக்கு நீங்கள் கொடுத்த போன மாதம் சொன்ன ஆலோசனை அது எனக்கு ரொம்ப உதவியாக இருந்துச்சு. அந்த நான் ரொம்ப பயணப்பட்டு பார்த்தேன், தானாக இதெல்லாம் இவ்வளோ சீக்கிரம் அடங்காது போல இருக்குது, இது அடக்கிற வேலையும் கிடையாது. இதில் போர்க்களத்தில் நான் நின்று போர் வீரனா இதில் சந்திச்சேன்னா நான் என்ன குத்தி கொலை பண்ணிட்டு போயிடும் அந்த காளை மாடு மாதிரி அந்த மனங்கிறத நல்லா உணர்ந்துட்டேன். அதனால அது போக்குலேயே விட்டு பிடிப்போம். ஐயா சொன்னாரு, அது போக்குலேயே மாட்டை அது பாட்டியே புல்ல காட்டி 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 அதை அப்படியே தாஜா பண்ணி தாஜா பண்ணி அதை அடக்குடா, அது பாட்டு கொஞ்சம் கொஞ்சமா உனக்கு பக்குவப்படுன்னு சொன்ன மாரி இந்த மனசை அடக்கிறதுக்காக தான் சாமி இவ்வளவு போராட்டம்.
அதுதான் சாமி உலக சாதனைன்றது. அதான் சாமி, யாராலையும் செய்ய முடியாது மனசை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு. மற்ற எல்லாமே எல்லாரும் செய்ய முடியும். மனசை அடக்கிறது அவ்வளோ சாதாரண விஷயம் இல்லை.
சாதாரண
ஆனால் சூட்சுமம் தெரிஞ்சால் அது அடங்கும், இல்லைன்னா அடங்காது.
அட அடங்காது சாமி,
ஆமாம், அதுக்காக தான் அந்த மனசை இழுத்து பிடிச்சி வைக்கணுன்றதுக்காக தான் இந்த பாடங்கள் இவ்வளோ விளக்கங்கள்லாம் எதுக்குன்னா அதுதான். இந்த இப்போ இது வந்து ஒரு கிளாஸ் எதுக்காக அப்படின்னா, நம்ம மனம் எப்படி இருக்குது, அதோட பலம் என்ன, பலவீனம்னு என்ன தெரிஞ்சிச்சுன்னா நாம் பயணம் பண்ணுறதுக்கு ரொம்ப வசதியாக இருக்கும்.
வசதியாக இருக்கும்.
எல்லாத்தையும் முரட்டுத்தனமாகவே அணுக முடியாது. ஆ நீ வந்தே நான் பார்த்துக்கிறேன் அப்படின்லாம் போக முடியாது. ஒரு எதிராளியாக இருந்தால் கூட அதோட பலம் தெரிஞ்சும் பலம் தெரிஞ்சு தான் நம்ம மோதணும், சரிங்களா? இல்லைன்னா நம்ம மண்டை தான் உடையும்.
அப்போ பாடம் பண்ணுறவங்களுக்கு யாருக்கிட்ட போராடணும்? மனசுக்கிட்ட தான் போராடணும். ஆனால் யாருக்கிட்ட போராடி அவன் தான் உன்னை மேலேயே கூட்டு போவான்.
ஆமாம் சாமி. மேடை கூப்பிட்டு போவான்.
போராடுறது கீழ்நிலையில் அவனை உன் கைவசப்படுத்தினா அவனாக தான் கொண்டு மேலே போகணும்.
ஆமாம் சாமி.
புரிஞ்சுங்களா? அப்போ அப்படிப்பட்ட ஒரு மனசு நீங்கள் உங்கள் கண்ட்ரோலில் வச்சுக்கினா அது உங்களை கொண்டு போய் சேர்க்கக்கூடிய இடம் வேற.
ஆமாம் சாமி. ஆமாம் சாமி. அது சாமி.
சரி, அதுக்காக தான் சாமி பாடம்.
அதான் பள்ளி பருவத்திலேருந்தே நமக்கு பாடம்னாலே சுத்தமாக வராது. அப்போல்லாம் மனசில் பதியாது. எதை சொன்னாலும் இப்போ ஒரு பாடத்தை ஒரு ஹோம்ஒர்க் பண்ணால் கூட அசோகர் மரம் நட்டார் மரம் நட்டார் மரம் நட்டார்னு நூறு தடவை நம்ம பாட்டு பேசிட்டு கிடக்க வேண்டியதாக இருக்குது.
ஆமாம் ஆமாம்,
அப்போ மனம் அடங்கலை. இப்போ வந்து இந்த பாடத்தை பண்ணும்போது ஒவ்வொன்றும் எந்த ஒரு சித்தர் பாடல்களாக இருக்கட்டும், ஐயா சொன்ன எல்லா வரியும் நெஞ்சுக்குள்ள ஏறி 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 பசுமரத்தாணி போல பதிஞ்சு போட்டு எந்த பாடல் எடுத்தாலும் சரமாரியே வர்ற மாதிரி நமக்கு எல்லாமே பதிஞ்சிடுச்சு. ஐயா சொல்லுவார், ஒரு பாடலில் சொல்லும் போது எனக்கே ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. என்ன சீதா கலப்ப சிந்தாமரைப்ப அந்த பாடலை சொல்லும் போது அவ்வளவு அற்புதமாக அந்த மூச்சு விடாமல் சொல்லுவார். அந்த பாடலை எனக்கும் அது கொஞ்சம் மனசுல சாமி உங்கள் நீங்கள் அனுமதி கொடுத்தா அந்த பாடலை சொல்லலாம் சாமி.
சொல்லு சாமி.
ஓம் ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தின் இளம்பெறை போல ஏற்றினை நந்தி மகன்றனை ஞான கொழுந்தனை புந்தியில் வைத்தடி போட்டுக்கின்றே. ஓம் சீத கலப்ப செந்தாமரைப்பும் பாதசிலமும் பழகிசை பாட பொன்னறிஞானும் பூந்துகில் ஆடையும் வண்ணமரங்கில் வளர்ந்த குழிப்பும் பேழ வயிறும் பெரும்பரக்கோடும் வேழ முகமும் விலங்கு செந்தூரமும் ஐந்து கரமும் ஐங்கு சபாசமும் நெஞ்சில் குடிகொன்ற நீலமேடியும் நான்றவாயும் நாவிருபயமும் மூன்று கண்ணும் மும்முது சோடும் இரண்டு செவியும் இலங்க பொன்முடியும் திரண்ட முப்பது நூல் திகழ்வழி மார்பும் சொற்பதம் அடைந்த துரிய மஞ்சான அற்புத நின்ற கற்பக களிரை முப்பழநகரம் மூஷிக வாகனம் இப்பொழுது என்னை ஆட்கொள்ள வேண்டி தாயா எனக்கு தானே இருந்தருளி மாயா பிறவி மயக்கம் மறுத்து திருந்திய முதல் ஐந்து எழுத்தும் பொருந்தவை வந்தேன் உளந்தனில் புகுந்து குருவடி வாங்கி கோழையந்தனில் திருவடிக்கு திறமிது பொருள் என வாடா வகைதான் மகிழ்ந்தன கருளி கோடாயுதத்தால் கொடிவினை கலைத்து ஒட்டா உபதேசம் புகட்டி என் செவிலித்த விட்டு அதை ஞான தெளிவையும் காட்டி இருவிட தன்னை அருவில் தந்து காலம் ஒரு நான்கும் தந்தனும் கருளி மலம் ஒரு மூன்று மயக்க மறுத்து ஒரு மந்திரத்தால் ஐம்புலம் கதவை ஆறாதரத்து அங்குச நிலையை பேராரத்தி பேச்சில் அழைத்து இடை பெண்களையும் எழுத்தறிவித்து கடையில் சுழிமலை கபாலம் மாட்டி மூன்று மண்டலம் முட்டிய தூணி நான்கு பாம்பி நாவில் உணர்த்தி குண்டலை அதனில் கூடிய சபை விண்டை மந்திர வெளிப்பட உரைத்து அன்முக தோளமும் சதுர்முக சூட்சமும் என்முகமாக இணைந்தன கருளி குறிப்பட காயம் புலப்பட எனக்கு வாக்கு மனமும் இல்லா மனோல நோக்கி இந்த சிந்தனை தெரிவித்து இருள்வெளி இரண்டுக்கும் ஒன்றிடம் என்ன அருள் தரும் ஆனந்தத்தை அளித்து என் செவியில் எல்லை எல்லா ஆனந்தம் அளித்து அல்லல் கழித்து அருள் வழி காட்டி சத்தத்தின் உள்ளே சதாசிவம் காட்டி சித்தத்தின் உள்ளே சிவலிங்கம் காட்டி அணுவுக்கு அணுவாய் அப்பாலுக்கு அப்பாலாய் கணுமூட்டி நின்றை கரும்பூளை காட்டி வேடம் நீர் விளங்க நிறுத்தி கூடுமை தொண்டர்கள் குழாத்தடர் கூத்தி அஞ்சு கரத்தின் அறம்பொருள் தன்னை நெஞ்ச கருத்தில் நிலையறிவித்து தத்துவ நிலையை தந்தன ஆண்ட வித்தக விநாயகா விரைகழல் சரணே சரணே சரணே. ஓம் ஆத்ம ஆத்மா வணக்கம் சாமி.
ஆத்மான சாமி, ஆத்மா சாமி.